Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இந்த நாளிலேயும் கூட நம்ம என்ன செய்ய போகிறோம், நமக்கு எப்படி ஆண்டவர்கிட்டருந்து பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பலன்னா என்ன? நம்ம எதை செய்கிறோமோ அதை தான் நம்ம என்ன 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 செய்வோம், நமக்கு பலனாய் வரும். நம்ம செய்யாத ஒன்று நமக்கு திருப்பி வரவே வராது. ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டு இருக்க அனைத்தையும் நமக்கு செய்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் அதை எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்று தேர்ந்தெடுத்து கொள்வதற்கும் நமக்கு அதிகாரம் இருக்கிறது. அதில் நம்ம கவனமாக இருக்கணும். அதில் இந்த நாளிலையும் கூட நம்ம வாசிப்போம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலிருந்து வாசித்தோம்னா, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்போ நம்ம எது நன்மை செய்தோம்னா நம்ம எனக்கு நன்மையை அனுபவிக்கலாம், அறுக்கலாம். நம்ம இப்போ நெல்மணிகளை நம்ம விதைத்தோம்னா நல்ல அரிக்கட்டுகளை நெல்லை நம்ம எந்த செய்யலாம், அறுத்து எடுக்கலாம். அதுபோல் நம்முடைய எதை செய்கிறோமோ அதற்கேற்ற பலன் நம்மக்கிட்ட நிச்சயமாய் வரும். அதேமாரி நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பங்களுக்கு நன்மை செய்ய கடவோம். அப்போ நம்மளால் இயன்ற அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், நன்மை செய்ய பழகி கொள்ள வேண்டும். இதை தான் ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ரொம்ப கடினமாக இல்லை அருமையான தெய்வ பிள்ளைகளே. ஆண்டவர் இந்த உலகத்தில் மனுஷனை படைக்கும் பொழுதே என்ன செய்தார், அவங்க முதல்ல ஆண்டவர் நம்ம மனுஷனும் மனுஷியும் சந்தித்த நபர் ஆண்டவர் தான். முதலாவது ஆண்டவரை தான் அவங்க பார்க்குறாங்க. இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்ட உடனே முதல் நபர் ஆண்டவர் தான். ஆண்டவரை பார்த்து அவங்களுக்கு என்ன செய்கிறார், ஆதி ஆகமத்தில் நம்ம எடுத்து நம்ம வாசித்தோம்னு சொன்னால், ஆண்டவர் 2ஆம் அதிகாரத்திலே மனுஷனை சிருஷ்டித்தவன்ட்டு என்ன சொல்றாரு, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று சொல்லி கட்டளை கொடுத்திருந்தார். அப்போ ஆண்டவரை முதல்ல சந்தித்த மனிதன் அவர் கொடுத்த கட்டளைகளின்படி அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்தாங்க, அந்த தோட்டத்தை காக்கவும் பண்படுத்த அங்கே வச்சிருந்தாரு. அந்த வேலையை செஞ்சுட்டு அவங்க பாட்டுக்கு ஹாப்பியாக இருந்தாங்க. அடுத்து ஒருத்தன் அவங்கள சந்திக்கிறதுக்கு வர்றான். இரண்டாவது சந்திக்க வருகிற மனிதன் தான் பிசாசு. அது எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். எவனை விழுங்கலாமோ என்று வகைதேடி சுற்றி திரிகிற பிசாசு சர்ப்பத்தின் ரூபத்தில் வருது. தேவனாய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாக இருந்துச்சு. அப்புறம் எதிராளியான பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகைதேடி சுற்றி திரிகிறான். அவன் தந்திரம் உள்ளவன். அவனுடைய தந்திரத்தை நம்ம அறிந்திருக்க வேண்டும் அருமையான தெய்வ பிள்ளைகளை. இரண்டாவது சந்திக்கிற மனிதன் என்ன செய்றாங்க, ஆண்டவர் சிருஷ்டித்த அனைத்துமே ஆண்டவர் சொல்லுகிறது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு அனுமதிப்பார், சில காரியங்களை அனுமதிக்க மாட்டார். நிறைய நம்மள வாழுகிற அந்த உலகத்து மனிதர்கள், நண்பர்கள், சொந்தக்காரங்க, தெரிந்தவங்க என்ன சொல்லுவாங்க, கடவுள் எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் படைச்சு விட்டுருக்காரு, ஆண்டவர் தானே படைச்சிருக்காரு, இதெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு துணிகரமான கிரியைகளை நமக்கு சொல்லித் தருவாங்க. அப்போ தான் நம்ம என்ன செய்யணும், விழிப்புள்ளவர்களாய் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அருமையான தெய்வ பிள்ளைகளை, நிறைய வாலிப பிள்ளைகளை பாருங்க, இந்த காலத்தில் நிறைய மொபைல் எடுத்துட்டு, மொபைல் தான் நமக்கு இப்போ எதிராளியான பிசாசு. அது என்ன செய்யுது, நம்ம நிறைய ஆவிக்குரிய ஜீவிதத்துக்கு தேவையான பாடல்களை கேட்போம், நிறைய மெசேஜ்களை கேட்போம், நல்ல காரியங்களாக கேட்டுட்டு இருப்போம். திடீர்னு அதை கேட்டு அதை முடியறதுக்கு முன்பதாகவே நிறைய விளம்பரம் என்று சொல்லி உள்ள ஒன்று வந்துட்டு வந்துட்டு போகும். அது என்னன்னு சொன்னால் ரம்மி விளையாடுங்கன்னு சொல்லி ஒன்று வரும். அதுக்கடுத்து அதில் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய நம்மளை தவறான வழிகளுக்குள் நடத்தி செல்லும். இதுதான் தந்திரமான பிசாசு. இதை அறிந்தால் தான் என்ன செய்ய முடியும், அதிலிருந்து தப்ப முடியும். அடுத்து வந்து என்ன செய்யும், மோட்டிவேஷனல் அப்படின்னு சொல்லி உலக பிரகாரமாக அவங்க வாழ்க்கையில் அவங்க என்ன அனுபவிக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு மோட்டிவேஷனல். அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மோட்டிவேஷனல் கொண்டு வருவாங்க இன்னொருத்தர் வாழ்க்கைக்கு. இல்லை அருமையான தெய்வ பிள்ளைகளே, நமக்கு மோட்டிவேஷனல்லாம் நிறைய அந்த வேதத்தில் தான் சொல்லப்பட்டிருக்குது. அருமையான தெய்வ ஜனங்களை, கர்த்தர் அறிந்த பிள்ளைங்க, கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், என்ன சொல்லுகிறார், அதை தான் நம்ம செய்யணும். அவர் சொல்லாத ஒன்றை நம்ம செய்யவே கூடாது. இங்கே இந்த பிசாசு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, சர்ப்பம் ஸ்திரியை பார்த்து என்ன சொல்லுது, நாங்கள் இது நீங்கள் வந்து இந்த விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று கேட்கிறது. அப்போ இது மாதிரி தான் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க, ஆண்டவர் அப்படி சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம என்ன போய், இது ஆண்டவர் தான் பேசுகிறாரா, இது இல்லை மனுஷன் தான் பேசுகிறாரா, இது பிசாசு பேசினா நமக்கே அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. நல்ல இனிக்க இனிக்க பேசுகிற மாதிரி இது வந்து தந்திரமாக வந்து சொல்லுது, தேவன் வந்து இதை புசிக்காதீங்கன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்குது. அது கேட்கும் போதே வந்து இந்த ஸ்திரீக்கு வந்து என்னது, இவங்க ஏதோ நமக்கு நன்மை செய்ய போகிறாங்க போல, அந்த ஒரு கண்ணோட்டத்தில் இவ பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே இவ என்ன செஞ்சுட்டா, அந்த மயங்கிட்டாங்க. அப்போ நமக்கு மயக்கம் வர்ற மாதிரி நம்மளை வேற வழிகளுக்கு திசை திருப்புற மாதிரி செயல்களோ வார்த்தைகளோ வந்தால் நம்ம அலர்ட் ஆயிரணும். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே இவங்க அலாட்டாகாமல் இருந்ததுனால என்ன செஞ்சாங்க, அப்படி சொன்ன உடனே ஆமாமா ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் சாப்பிடலாம், ஆனால் அந்த தோட்டத்தின் நடுவில் இருக்க விருட்சத்தின் கனியை மட்டும் நாங்கள் புசிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதை மட்டும் நாங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. உடனே அது என்ன சொல்லுது, இல்லை இல்லை நீங்கள் அதை புசிக்கிற நாளில் என்ன செய்வீங்க, தேவர்களை போல் ஆயிருவீங்க, நீங்கள் இதை செஞ்சு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி. இப்படி தான் அருமையான தெய்வ பிள்ளைகளை, நிறைய வாலிப பசங்க என்ன செய்வாங்க, நீ கொஞ்சம் குடிச்சு பாரேன், நீ உனக்கு ரொம்ப இன்பமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திசை திருப்புவாங்க. வாலிப பிள்ளைகளுக்கு நீ இந்த சினிமாவை பாரேன், உனக்கு உண்மையாகவே நம்ம வாழ்க்கைக்கு ஏற்றது மாதிரி இருக்கும், இதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட் பார்க்க வேண்டியவங்க, பார்க்க வேண்டிய சினிமா, இதை பாருங்கள், நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லி நமக்கு தவறான உபதேசங்களை சொல்லுவாங்க. நிறைய பெண்மணிகள் என்ன செய்வாங்க, இங்கே வந்து பாருங்களேன், இந்த இங்கே சீட்டு சேருங்க, இந்த இங்கே வந்து இதை போட்டு பாருங்கன்னு சொல்லி நமக்கு வந்து கர்த்தர் கற்றுக் கொடுக்காத சில காரியங்களை பிசாச ஒரு சிலர் மூலமாக நமக்குள்ளே நுழைந்து, நம்ம குடும்பத்துக்குள்ளே நுழைந்து, வீட்டுக்குள்ளே சபைக்குள்ளே நுழைந்து தேவையில்லாத காரியங்களெல்லாம் அவன் பரப்பி விட்டுருவான். இந்த அம்மா அதை இனம் கண்டுபிடிக்க தெரியாமல் இருந்ததுனால நீங்கள் தேவர்களை போல ஆவீங்களே உடனே அந்த கனியை அது வரைக்கும் அவங்க நிறைய தடவை அந்த தோட்டத்துக்குள்ளே இருந்திருக்காங்க, பார்த்துருப்பாங்க. அப்போயெல்லாம் அவங்களுக்கு அது இன்பமாக தெரியலை, அதை பார்க்கறதுக்கு நல்லாவும் தெரியலை. அவங்க பாட்டுக்கு கர்த்தர் சொல்லிட்டாரு, இதை நாங்கள் பார்க்க மாட்டோம், இதை தொட மாட்டோம், அதை சாப்பிட மாட்டோம்னு அதை கரெக்டாக கடைபிடிக்கிற வரைக்கும் கரெக்டாக இருந்தாங்க. ஒரு தவறான உபதேசம் உள்ள நுழைஞ்ச உடனே ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஆமாமா உண்மையே அது புசிப்புக்கு நல்லதும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகுமா இருந்ததுனால அவங்க என்ன செஞ்சாங்க, பார்த்தாங்க, அதுக்கப்புறம் அதை பறித்தாங்க, சாப்பிட்டாங்க.
தான் சாப்பிட்டது மட்டும் இல்லாத தன் கணவனுக்கும் அதை கொடுத்தாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலகட்டங்கள் அப்படிதான் நம்ம நன்மை செய்கிறவளாக இருக்கணும். தீமை செய்தால் அதுக்கேற்ற பலனை நம்ம அனுபவிக்க வேண்டி வந்துடும். இவங்க கர்த்தர் சொல்லாத தீமையான செயலை செய்தபடியினால இவங்க என்ன செய்தாங்க? ஆண்டவர் அவங்களை அந்த தோட்டத்தை விட்டு வெளியே விரட்டி விட்டார். அவர் கொடுத்த சாபத்தை அவங்க சாபம் அவங்களை ஆண்டு கொண்டது. அந்த பாவத்தின் ஆளுகைக்குள்ள அவங்க போயிட்டாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலகட்டங்களில் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தையின்படி நம்ம நடக்கணும். சினிமா பார்க்கக்கூடாது, அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க, சீரியல் பார்க்கலாம், அதெல்லாம் நிறையா குடும்ப கதைகள் தானே வருதுன்னு சொல்லி தவறான உபதேசத்தை சொல்லுவாங்க. பார்க்கலாம் கேட்கலாம் என்று சொல்லி நமக்கு அது மோட்டிவேஷனாக இருக்குது, இனிமையாக இருக்குன்னு சொல்லி இப்போ எல்லாம் இன்ஸ்டாகிராம் சொல்லி வாலிப பிள்ளைங்களை அது எங்கெங்கேயோ கொண்டு போகுது. கொஞ்சம் நல்ல சிரிச்சா ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறாங்க? துன்மார்க்கமான பரியாச பேச்சுகளை பேசி சிரிக்க வைத்து மனிதர்களை தவறான வழிகளுக்கு எடுத்து செல்லுகிற காரியங்கள் உலகத்தில் பெருகி கொண்டிருக்கு. அருமையான தெய்வ பிள்ளைகளை, நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுப்போம். நன்மை செய்தால் நமக்கு நன்மை வரும். நம்ம தீமையானவைகளை விதைத்தோம்னா அதுதான் நம்ம தீமை வந்துடும். இவங்க வந்து தீமையான காரியத்தை செய்ததுனால அவங்க என்ன செஞ்சாங்க? சாபம் அவங்களை ஆளுகை செய்திருச்சு. கர்த்தருடைய சாபத்துக்கும் அவங்க ஆளாயிட்டாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால தயவு செய்து அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்ம என்ன கர்த்தர் சொல்லாத காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. அவர் செய்ய சொன்னவைகளை நம்ம செய்ய வேணும். ஏழைகளுக்கு இறங்கணும். ஏழைக்கு இறங்குவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்ம அநேகரை என்ன செய்யணும்? நம்ம விசாரிக்கணும். நம்ம கர்த்தருக்கு பிரியமாக நம்ம இருந்தால் பிரியமான நிறைய காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளலாம், நிறைய காரியங்களை செய்யலாம். கர்த்தருக்கு பிரியமாக இருந்து நம்ம வாழ அவருடைய வழிமுறைகளை நம்மளுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து இந்த வருஷத்தில் நிறைய நன்மைகளை நம்ம அறுப்போம், நன்மை செய்வோம். ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் உலகத்தில் சுற்றித் திரிந்தார். சோர்ந்து போகாதபடி நம்ம நன்மை செய்ய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும், ஒவ்வொரு தனிநபருக்கும் கிருபை பாராட்ட வேண்டும். செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு மனிதர்களையும் நீங்க ஆளுகை செய்யுங்க. ஆவியானவரே, இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள நீங்க இறங்குங்க. உம்முடைய வல்லமையின் கரம் இறங்கணும். அவங்களை நீங்க ஆளுகை செய்யணும். பொல்லாங்கனுக்கும் சத்ருவின் சதிகளுக்கும் நீங்களாக்கி ஒவ்வொருத்தரும் ரட்சிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த வருஷத்துல நீங்க விரும்புகிறதை மாத்திரம் நாங்கள் செய்யணும். ஆண்டவரே, நீங்க விரும்பாத எந்த ஒரு காரியத்தையும் எங்க மனசு விரும்பினதுபடி நாங்கள் செய்யக்கூடாது. நீங்க விரும்பினதுபடி செய்து நன்மைகளை நாங்கள் அறுக்க, நன்மையானவைகளை புசிக்க ஆண்டவரே எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தரணும். இந்த இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நன்மையானவைகளை விதைக்க அவங்களுக்கு நீங்க அனுக்கிரகம் பண்ணும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும், பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை பேர்கள் பிறக்கணும், வேலை இல்லாத பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும், வாலிப பிள்ளைங்க பாதுகாக்கப்படணும், முதியவர்கள் பாதுகாக்கப்படணும். ஆண்டவரே குடும்பங்கள் பிரிவினைகள் வரக்கூடாது, அந்த குடும்பங்களுக்கு சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது, இல்லை என்பது இருக்கக்கூடாது. எல்லாரையும் ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டி காத்துக்கொள்ளும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும்.
எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.